கூமாப்பட்டி ஜெயம் கோஷ், எக்ஸ் பேரூராட்சி தலைவர். சுதந்திர போராட்ட வீரரும் கம்யூனிச பொதுவுடைமை சித்தாந்த தியாகியும் வாழ்நாள் முழுவதும் லஞ்ச லாவண்யமற்ற தியாகத்தின் மறு உருவமாய் வாழ்ந்த, ஜாதி எந்த ஜாதி என்று கூட தெரியாமல் வாழ்ந்த ஐயா நல்லகண்ணு அவர்களே, உங்களுக்கு சாட்டை துரைமுருகன் திரைப்பட வலையொலி திறப்பு நிகழ்ச்சி விழாவில் கலந்து கொண்டு ஜாதி வெறியர் சாட்டை துரைமுருகனுக்கு உறுதுணையாக செயல்படுவது மிகவும் வேதனைக்குரியது. சாட்டை ஒளி திறப்பு விழா நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு ஐயா நல்லகண்ணு நானும் ஜாதிக்கு விதிவிலக்கு கிடையாது, அற்றவன் கிடையாது என நிரூபணம் செய்து விட்டீர்கள். ஐயா நல்லகண்ணு அவர்களே, சாட்டை துரைமுருகன் கம்யூனிச சித்தாந்தத்தை பரப்பக்கூடியவராக இருந்தால் நீங்கள் சாட்டை வலையொலி திறப்பு விழாவில் கலந்து கொண்டு பெருமை அடைவோம். சாட்டை துரைமுருகன் ஒரு சாதி வெறியர், இளைஞரிடம் நஞ்சை விதைத்து வன்முறை கலாச்சாரத்தை வித்திடக்கூடிய பெரும் ஊழல்வாதி. சாட்டை துரைமுருகன் வலையொலி நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு உங்கள் கம்யூனிச கலாச்சாரத்துக்கு பெரும் கருப்பு புள்ளி வர ஏற்படுத்தி விட்டது. உங்களை போன்ற அப்பழுக்கற்ற தலைவர் பெயரை பயன்படுத்தி பிழைப்பு நடத்துவதற்கு சாட்டை துரைமுருகனுக்கு வழிகாட்டி விட்டீர்கள். ஜாதி களங்கம் அற்ற உங்களுக்கு ஜாதி மூலம் முலாம் பூசப்பட்டதற்கு மிகுந்த வருத்தம் அடைகிறோம். நிலை இனி தொடர வேண்டாம். நன்றி, நன்றி.